ஹாய் யூவர்ஸ், இது போல் திக்கான கவர் வச்சு ஜாங்கிரி பண்ண வீட்டிலேயே piping bag எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கவர் இது போல் கட் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் சைடையும் இது போல் மடக்கி விட்டு அந்த சைடையும் சிசரில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இதில் உங்களுக்கு ரெண்டு பைப்பிங் bag கிடைக்கும். இப்போ அந்த பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது போல் நம்ம மடக்கி விடணும். ஆப்போசிட் கார்னர் இந்த கார்னரோட அட்டாச் பண்ணுற மாதிரி இந்த எண்டு வரைக்கும் மடக்கிடக்கூடாதுங்க. இப்படி பாதியிலையும் மடக்கிடக்கூடாது, நிறையா கேப் இருக்கும், கீழே நமக்கு அந்த கோன் ஷேப் கிடைக்காது பாருங்கள். ஸோ நீங்கள் மடக்குனாவே உங்களுக்கு புரியும். கீழே கோன் ஷேப் கூட கிடைக்கிற மாதிரி இந்த போர்ஷன் இப்படி மடக்கி மேலே டாப் கொண்டு போகாதீங்க. இந்த அளவுக்கு நீங்கள் மடக்கும்போது உங்களுக்கு கீழே ஒரு பர்ஃபெக்ட் கோன் ஷேப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இது மேலே ஒரு மடக்கிக்கோங்க. ஸோ சீல்டான அந்த ஆப்போசிட் போர்ஷனை நல்லா நீங்கள் கையில் அழுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா இது திக்கான கவருங்கிறதுனால கையில் நல்லா இது போல் அழுத்தி விட்டு கவர் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்க அந்த போர்ஷன் ஆக்சுவலாக அந்த போர்ஷன் அந்த எக்ஸஸாக இருக்குது பாருங்கள், அது நமக்கு தேவையில்லை. சிசரில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ கீழே கோன் ஷேப் ஒன் சைடு கவர்டாக இருக்குது. இப்போ ஒரு கேண்டில் ஆன் பண்ணி நம்ம இந்த பேக்கை ஃபுல்லாக எப்படி கவர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டாப் போர்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பனாக தான் இருக்கும். டாப் போர்ஷன் வழியாக தான் நம்ம பேட்டர் ஃபில் பண்ண போகிறோம். ஒன் சைடு ஆல்ரெடி சீல்டாக இருக்குது. ஸோ அந்த சீல்டான போர்ஷனுக்கு ஆப்போசிட் போர்ஷன் இருக்குது இல்லைங்களா, நேர் ஆப்போசிட் போர்ஷன், டாப் போர்ஷன் இல்லை, நேர் ஆப்போசிட் போர்ஷனை ஈக்குவலான ஷேப்பில் வச்சு இந்த மாதிரி கேண்டிலில் நல்லா கையில் இருத்தி பிடிச்சிக்கிட்டு கேண்டிலில் நல்லா இது போல் காட்டுங்க. ஒரு நிமிஷம் நல்லா இது போல் காட்டி கையில் நல்லா பிடிச்சி அழுத்தி விடுங்க. அந்த கார்னஸை, கேண்டில் ஹீட்டான அந்த கார்னஸ் ரெண்டு கவரோட அந்த கார்னஸை அழுத்தி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று நல்லா இது போல் ஒட்டிக்கும் பாருங்கள். இப்போ இது நல்லா ஒட்டுனதும் கவர்க்குள்ளே கையை விட்டு அதை அகலப்படுத்தி பாருங்கள், எங்கனாவது கேப் இருக்கான்னு பாருங்கள். ஸோ அப்போ ஒரு சில இடங்களில் கேப் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். கையை விட்டு பார்க்கையில் எங்கே கேப் இருக்கோ கேப் இருக்க இடத்த மறுபடியும் கேண்டில் ஹீட்டில் காட்டி கையில் அழுத்தி விட்டிங்கன்னா சீல்ட் ஆகிக்கும், கவர் ஆகிக்கும். இப்போ இந்த கோனோட எண்டில் நமக்கு குட்டியாக இருக்குங்க ஹோல். நம்ம சிசர் வச்சு நம்ம பைப்பிங் பேக்கு பேட்டர் புளியிற சைஸுக்கு கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜாங்கிரி செய்கிறதுக்கு piping bag ready.